பூந்தமல்லியில் காரில் கடத்தி வந்த ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான செம்மரக்கட்டை கார் பறிமுதல். ஒருவர் கைது. சினிமா பாணியில் விரட்டிச் சென்று பிடித்த போலீசார். பூந்தமல்லி அருகே வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் பூந்தமல்லி போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் சந்திரமௌலி தலைமையில் தலைமை காவலர்கள் ஜேம்ஸ், செல்வம், கிருஷ்ணமூர்த்தி, ராமு உள்ளிட்ட போக்குவரத்து போலீசார் இன்று காலை வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமாக வந்த காரை மடக்க முயன்ற போது அந்த கார் போலீசாரை கண்டதும் நிற்காமல் வேகமாக சென்றது. இதையடுத்து போக்குவரத்து போலீசார் அந்த காரை சினிமா பாணியில் இரண்டு கிலோ மீட்டர் தூரம் விரட்டிச் சென்று மடக்கி பிடித்தனர். அப்போது காரில் இருந்து ஒருவர் இறங்கி தப்பி ஓடிவிட்டார். காரில் இருந்த ஒருவரை மட்டும் மடக்கி பிடித்த போலீசார் காருக்குள் பார்த்தபோது உள்ளே செம்மரக்கட்டைகள் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து பிடிபட்ட நபரை பூந்தமல்லி காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பிடிபட்ட நபர் விழுப்புரம் மாவட்டம் வெள்ளிமலை பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் முப்பத்தெட்டு என்பதும், இவர் ஆந்திர மாநிலம் நெல்லூரில் இருந்து செம்மரக்கட்டைகளை காரில் ஏற்றிக்கொண்டு வேலூர் நோக்கி சென்றது தெரியவந்தது. மேலும் காரில் சுமார் ஐநூறு கிலோ எடை கொண்ட உயர் ரக ஏழு செம்மரக்கட்டைகள் இருப்பது தெரியவந்தது. இதன் மதிப்பு சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அந்த காரில் பொருத்தப்பட்டிருந்த நம்பர் பிளேட் போலியானது என்று போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கார் மற்றும் செம்மரக்கட்டைகளை பறிமுதல் செய்த போலீசார் அவற்றை திருவள்ளூர் வனத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். மேலும் காரிலிருந்து தப்பி ஓடிய மற்றொரு நபரை போலீசார் தேடி வருகின்றனர். பெரிய வாகனத்தில் கட்டைகளை எடுத்து வந்தால் சிக்கிக் கொள்வோம் என்பதற்காக காரில் கடத்தி வந்து போலீசாரிடம் சிக்கிக் கொண்டது குறிப்பிடத்தக்கது.